நான் ஒரு பவுல் எடுத்து அதில் அரை கப் அளவுக்கு நல்ல திக்கான தயிர் வந்து சேர்த்துருக்கேன். நல்ல கெட்டியான தயிர் வந்து சேர்த்துக்கோங்க. இது கூட கால் கப் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துருக்கேன். நெய்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் கூட யூஸ் பண்ணலாம். இது கூட ஒரு கப் சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துடணும். சர்க்கரையும் இந்த தயிரும் எண்ணெயும் நல்லா கலந்து வர மாதிரி ஒரு விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் நமக்கு நல்லா க்ரீமியான டெக்ஸ்டராக வரும். இப்போ சர்க்கரை இதில் நல்லா கரைஞ்சா போதும். இப்போ இதில் வாசனைக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட வெனிலா எசன்ஸ் இல்லைன்னா அதுக்கு பதில் நீங்கள் வந்து ஏலக்காய் பொடி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் ஒரு கப் வறுத்த ரவை வந்து சேர்த்துருக்கேன். வறுத்த ரவையாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் கேக் வந்து ஒட்டாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்துட்டு இதை ஒரு மூடி போட்டு இதை ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வைக்கணும். இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் சர்க்கரையோட நல்லா ஊறினாதான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறம் இந்த அளவுக்கு ரவை வந்து நல்லா கெட்டியாகி வந்திருக்கும். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு கேக் வந்து கரெக்டான பதத்தில் வரும். இப்போ நான் ஒரு அலசல் எடுத்து அதில் கால் கப் மைதா சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், பாதி டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்ச் போல் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா சலிச்சுட்டு இதோட சேர்த்துடணும். நமக்கு மைதாக்கு பதில் கோதுமை மாவு கூட சேர்க்கலாம். மாவு சேர்த்திங்கன்னா தான் ரவா கேக் வந்து உடையாமல் எல்லாமே நல்லா கலந்து வரும். இப்போ இதில் அரை கப் அளவுக்கு நல்ல கெட்டியான பால் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் பாலுக்கு பதிலாக தேங்காய் பால் கூட சேர்க்கலாம். நான் வந்து பால் தான் சேர்த்துருக்கேன். இப்போ அரை கப் நல்ல திக்கான பால் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடணும். இந்த கேக் வந்து முட்டை இல்லாமல் செஞ்சுருக்கிறதுனால எல்லா இன்க்ரீடியண்ட்டும் கரெக்டாக ஆட் பண்ணிங்கன்னா தான் கேக் வந்து கரெக்டான பதத்தில் கிடைக்கும். இப்போ இதை நல்லா கலந்ததுக்கப்புறம் கடைசியாக ஒரு டீஸ்பூன் லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துருக்கேன். லெமன் ஜூஸ் சேர்க்கறதுனால கேக் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்தாச்சு. இப்போ குக்கரை வந்து ரெடி பண்ணிடலாம். நான் ரெண்டு லிட்டர் ப்ரெஷர் குக்கர் தான் எடுத்திருக்கேன். அதில் சுற்றி நல்லா எண்ணெய் தடவிட்டு இதுக்கு மேலே ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வச்ச பட்டர் ஷீட்டை வந்து போட்டுடலாம். உங்ககிட்ட பட்டர் ஷீட் இல்லைன்னா அதுக்கு பதில் ஏ ஃபோர் ஷீட்டில் நல்லா எண்ணெய் தடவிட்டு போட்டிங்கன்னா போதும், அதுவும் நமக்கு ஒட்டாமல் வரும். அடிபாகம் வந்து கரிஞ்சு போகாமல் இருக்கும். பட்டர் ஷீட் போட்டிங்கன்னா தான் கரிஞ்சு போகாமல் இருக்கும். இப்போ கேக் பேட்டரை வந்து நல்லா கலந்துட்டு இதில் அப்படியே ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இதை நல்லா தட்டி கொடுக்கணும். அப்போ தான் அங்கங்கே ஏர் பபிள்ஸ் வந்து இல்லாமல் இருக்கும்.
அவ்வளோதான். இப்போ குக்கரை வந்து மூடிடலாம். விசில் வந்து போடக்கூடாது, கேஸ்கட் வந்து கண்டிப்பாக போடணும். அப்போ தான் கேக்கு கரெக்டான பதத்தில் பேக் ஆகி கிடைக்கும். இப்போ நான் ஒரு பழைய தோசை தவா எடுத்திருக்கேன். அதை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சென்டரில் கரெக்டாக இந்த குக்கரை வச்சு இது ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் நல்லா பேக் ஆகட்டும். முப்பத்தஞ்சு நிமிஷம் நல்லா பேக் ஆனாதான் நமக்கு கேக் வந்து கரெக்டான பதத்தில் வந்து கிடைக்கும். நம்ம எக்லெஸ்ஸுங்கிறதுனால முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஆகும். அவ்வளோதான், கேக் வந்து சூப்பராக பேக் ஆகி வந்திருக்கு. இது ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷத்துலேயே கேக் வந்து சூப்பராக பேக் ஆகி வந்திருக்கு. இப்போ சென்டரில் ஒரு டூத் பிக் வச்சு செக் பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு. இப்போ கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம குக்கர்ல இருந்து வெளியே எடுக்கணும். நம்ம சூடாக இருக்கும்போதே எடுத்தீங்கன்னா கேக் வந்து உடையும். அதனால இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா வெளியே எடுக்கணும். இப்போ கேக்கோட ஓரங்களை கத்தி வச்சு எடுத்து விட்டுட்டு அதை வந்து ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி லைட்டாக தட்டினீங்கனாலே ஈஸியாக வந்துடும். அவ்வளோதான், சூப்பரான முட்டை இல்லாத ரவா கேக் வந்து ரெடி ஆயிட்டு. இப்போ பட்டர் ஷீட்டை வந்து மெதுவாக எடுத்துடலாம். நம்ம குக்கர்லயே டைரெக்டாக செஞ்சாலுமே அடிபாகம் வந்து கரிஞ்சு போகாமல் சூப்பராக வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இந்த முட்டை இல்லாத ரவா கேக் ரெசிபியை கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த சாஃப்டான முட்டை இல்லாத ரவா கேக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. நான் இதை கட் பண்ணி காட்டியிருக்கேன் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. முட்டை இல்லாமல் டைரெக்டாக குக்கரில் ரெடி பண்ணக்கூடிய சூப்பரான சாஃப்டான கேக் ரெசிபி கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த ரவா கேக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு நான் காட்டியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. நமக்கு தம்மடை சாப்பிட்ற டேஸ்ட்லேயே இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்ம இதில் நெய்யெல்லாம் சேர்த்ததுனால சாப்பிட்றதுக்கு ரொம்ப வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.